நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அண்ணா யூனிவர்சிட்டி ரெக்ரூட்மெண்ட் ஜாப் 2025லேருந்து ஒரு அருமையான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. அண்ணா யூனிவர்சிட்டிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு அரசு வேலைவாய்ப்புங்க. இந்த வேலைவாய்ப்பு யாருமே மிஸ் பண்ணிடாதுங்க. ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பு வந்து நம்ம தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்புனா post name, education qualification, age limit, salary, selection process எல்லாமே வந்து நம்ம கிளியராக பார்க்கணுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இதில் எப்படின்னா போஸ்ட் நேம் பார்க்குறாங்க. ஃபஸ்ட்டு போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக் முடிச்சிருக்கணும். பிஇ பிடெக்கில் வந்து எந்த மாதிரிப்பட்ட டிபார்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா food technology, chemical engineering, printing and packaging engineering முடிச்சிருக்கோங்க. ME எம்டெக்கில் வந்து food technology, chemical engineering, printing and packaging technology முடிச்சிருக்கவங்க apply பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் கிளாஸ் முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். நாலேஜ் இன் ஃபுட் சம்மந்தப்பட்ட, பேக்கேஜிங் டிசேபிள் சம்மந்தப்பட்ட, ஃபுட் சம்மந்தப்பட்ட உங்களுக்கு நாலேஜபிள் இருந்ததுன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து முக்கியத்துவம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பர் மந்த்துக்கு வந்து 25,000 ரூபாய் வந்து பர் மந்த்துக்கு ஒரு ஆளுக்கு வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து வேலைவாய்ப்புனா வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் யாருக்குமே வந்து வழங்கப்படலைங்க. உங்களுக்கு வயது வரம்பு கிடையாதுங்க. யார் வேணாலும் எப்போ வேணாலும் இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு வந்து எப்படி வந்து செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணவங்கள வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. உங்களோட ஸ்கில்லு, உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயிலை வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்கள வந்து உங்களுக்கு மொபைல் நம்பரோ இல்லைன்னா இமெயில் மூலமோ கால் பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூக்கு வந்து கூப்பிடுவாங்க. நேர்முக தேர்வில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெயின் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து இந்த வேலை வாய்ப்பு யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா இன்னையிலேருந்தே தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 6 ஜனவரி 2025, ஜனவரி மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு அதில் அப்ளிகேஷன் நம்பர், உங்களோட ஃபுல் நேம், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்களோட ஜெண்டர் மேலா ஃபீமேலா, உங்களோட மேரிடு ஸ்டேட்டஸ் மேரிடா அன்மேரிடான்னு உள்ள டீட்டெயில், உங்களோட நேஷ்னாலிட்டி, உங்களோட கேட்டகரி ஜென்ரல் கேட்டகரியா, பிசியா, எம்பிசியா, எஸ்சியா, எஸ்டியா, இல்லைனா அதர் சம்மந்தப்பட்டது, உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ரைட் சைட் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அட்ரஸ் வந்து உங்களோட அட்ரஸ், பர்மனெண்ட் அட்ரஸ் டீட்டெயிலை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணி உங்களோட மொபைல் நம்பர் வந்து கீழே வந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. உங்களோட இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. மின்னஞ்சல் முகவரி, மின்னஞ்சல் முகவரி சம்மந்தப்பட்ட டீட்டெயில்னா மின்னஞ்சல் முகவரி வந்து எழுதிக்கோங்க. கீழே வந்து உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனில் வந்து நீங்கள் என்ன டிகிரி முடிச்சிங்களோ அந்த டிகிரி, உங்களோட யூனிவர்சிட்டி, எந்த இயர் முடிச்சிங்க, உங்களோட சிஜிபிஏ சம்மந்தப்பட்ட மார்க் பர்சன்டேஜ் எழுதிக்கோங்க. அதனைத் தொடர்ந்து உங்களுக்கு ஏதாவது எக்ஸாமினேஷன் வந்து நீங்கள் முடிச்சிங்கன்னா, கேட் எக்ஸாம், சிஎஸ்ஐஆர் முடிச்சிருக்கோங்க, நெட்டு முடிச்சிருக்கோங்க, யூஜிசி நெட்டு முடிச்சிருக்கோங்க, அதர் இந்த மாதிரிப்பட்ட கேட்டகரியில் ஏதாவது நீங்கள் எக்ஸாமினேஷன் முடிச்சிங்கன்னா அது சம்மந்தப்பட்டதை நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. கீழே வந்து உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் சம்மந்தப்பட்ட நீங்கள் கம்பெனிலேயோ இல்லைன்னா அந்த ஃபுட் சம்மந்தப்பட்ட இதில் வந்து ஏதாவது நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா அந்த டீட்டெயில் எழுதிக்கோங்க. கீழே வந்து நீங்கள் ரிசர்ச் பப்ளிகேஷன் சம்மந்தப்பட்ட ஏதாவது நீங்கள் பப்ளிஷ் பண்ணிங்கன்னா அதோட டீட்டெயில், அவார்ட்ஸ், பேஷன் ப்ரைஸ் இந்த மாதிரிப்பட்ட இதில் வந்து உங்களுக்கு இந்த டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டது, அதாவது நீங்கள் இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சம்மந்தப்பட்ட ஸ்கில்ஸ் இருந்ததுன்னா அதுவும் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கீழே வந்து உங்களோட டிக்ளரேஷன் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நீங்கள் படித்து பார்த்து கீழே வந்து உங்களோட சிக்னேச்சர், உங்களோட ப்ளேஸ், உங்களோட டேட் போட்டு உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் எங்கே சென்ட் பண்ணலாம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டிக்கான உங்களுக்கு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. Department of Chemical Engineering, AC Tech Campus, Anna University, Guindy, Chennai 600025. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். இந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு டவுட் இருந்து டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.